எல்லாரும் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, வீடை கட்டிப்பாரு, கல்யாணத்தை பண்ணிப்பாரு, அப்பதான் அந்த அனுபவம் கிடைக்கும்னு. வெளில இருந்து Ecommerce Business ரொம்ப பாலிஷ்டாக இருந்தாலும், ரொம்ப ப்ராஃபிட்டாக இருந்தாலும், அதை பண்ணும்போது தான் அதில் எவ்வளோ டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது, ஒவ்வொன்றுத்தையும் எவ்வளோ கான்ஷியஸாக பண்ணணும், எவ்வளோ நிட்டிகிரிட்டிஸ் இருக்குது, எவ்வளோ நியூவான்சஸ் இருக்குன்னு சொல்லிட்டு புரிய வருது. லாஸ்ட் ஒரு ஒன் வீக்காக எனக்கு ஒரு 10 ஆர்டர்ஸ் வந்திருக்கு. பர்டிகுலர் ஒரே ப்ராடக்ட்லேருந்து 7 ஆர்டர் மீஷோலேருந்து. இது வரலும் டோட்டல் ரெவன்யூ பார்த்தீங்கன்னா 2000. அதில் டெலிவரி காஸ்ட் மட்டுமே 40%, என்னோட ப்ராஃபிட் 25%, ரிமைனிங் எல்லாமே ப்ராடக்டோட காஸ்ட். பர்டிகுலராக மீஷோ என்னதான் 0% கமிஷன் சொன்னாலுமே டெலிவரி சார்ஜஸ் ரொம்ப அதிகமாக போடுறாங்க. அவனோட ப்ராஃபிட்டை வந்து டெலிவரி சார்ஜ்லேருந்து தான் எடுக்கிறாங்க, அது பச்சையாக தெரியுது. இருந்தாலும் பீப்புள் ஏன் வாங்குறாங்கன்னா, ஃப்ளிப்கார்ட் அமேசானில் கம்பேரிட்டிவ்லி இதில் கொஞ்சம் சீப்பாகவும் கிடைக்குது. அதனால தான் பீப்புள் நிறைய பேர் உள்ளே வராங்க. எனக்கு கண்டிப்பாக செம கில்ட்டியாக இருக்குது. இந்த டெலிவரி காஸ்ட் மட்டுமே ப்ராடக்ட் காஸ்ட்லேருந்து, லிஸ்டிங் ப்ராடக்ட் காஸ்ட்லேருந்து 30 to 40%, ஒரு ப்ராடக்ட்டுக்கு 100% போட்டிருக்காங்க. என் ப்ராடக்ட்டு வெறும் 300 ரூபாய் தான். அது எனக்கு ஆர்டரும் வந்துருச்சு. அந்த ப்ராடக்ட் டெலிவரி காஸ்ட்டோட சேர்ந்து 625 ரூபாய் போட்டிருக்கு. பையர்ஸ் அதையும் அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. எந்த கேட்டகரி எவ்வளோ ப்ரைஸிங்னு எந்த ஒரு கிளாரிட்டியுமே கிடையாது. நீங்கள் மீஷோவில் Ecommerce Business பண்ணிட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க, நீங்கள் இதை எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க? உண்மையாலே ரொம்ப எனக்கு கில்ட்டியாக இருக்குது. ப்ராடக்ட் காஸ்ட்டை விட 100% டெலிவரி காஸ்ட்டாக போடுறாங்க. நான் சூஸ் பண்ண கேட்டகரி அப்படியான்னு தெரில, மேபி அதை கொஞ்சம் மாற்றணும். பட் டைகாஸ்ட் கார்னு ஒன்று போட்டேன். அந்த ப்ராடக்ட் 300 ப்ளஸ் இன்னொரு 300 டெலிவரி சார்ஜ் போட்டு அதுக்கே நான் கிராம் மென்ஷன் பண்ணிட்டு இருந்தேன். அது எப்படியும் ஒரு என்ன ஒரு 300 400 கிராம் தான் வரும் வித் பேக்கிங்கோட, அதுக்கு மேலே வரவே வராது. ஸோ அவங்க டைமென்ஷன்ஸ் பார்க்கணும், ப்ளஸ் வந்து அதனோட வெயிட் பார்த்து தான் அவங்க டெலிவரி சார்ஜ் ஃபிக்ஸ் பண்ணணும். ரேண்டமாக எதனா ஒரு டெலிவரி சார்ஜ் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க அந்த கேட்டகரியை பொறுத்து. இது புரியவே புரியல. அமேசான்லேயும் மீஷோவில் லிஸ்ட் பண்ணலான்னு ட்ரை பண்ணால் அங்கே 1008 பிரச்சனை. அங்கே நீங்கள் ஒன்று ட்ரேட்மார்க் லைசன்ஸ் வச்சுருக்கணும், இல்லை ஒரு பிராண்டாக இருந்தால் மட்டும்தான் அங்கே உங்களால் ஷைன் ஆக முடியும். இல்லை நீங்கள் சூஸ் பண்ண ப்ராடக்ட் வந்து உங்களால் ஜெனரிக்காக லிஸ்ட் பண்ண முடிஞ்சதுன்னா வெல் அண்ட் குட். நான் 25 லிஸ்டிங் மீஷோவில் வச்சுருக்கேன். ஒவ்வொரு லிஸ்டிங்காக நான் ஃப்ளிப்கார்ட்லேயும் அமேசானில் ட்ரை பண்ணுறேன். அமேசானில் போனால் கம்ப்ளைண்ட்ஸ் இஷ்யூ வருது. ஃப்ளிப்கார்ட் போனால் நிறைய இந்த நீங்கள் ஒரு பிராண்டாக இருக்கணும், இல்லை ஆத்தரைஸ் செல்லராக இருக்கணும், அப்போ தான் உங்களால் லிஸ்டிங் க்ரியேட் பண்ண முடியும். இவ்வளோ இஷ்யூஸ் வருது. ஸோ இதை வந்து இன்னும் ஒரு 3 months to 6 months travel பண்ணால் மட்டும்தான் எனக்கு ஒரு பெட்டர் கிளாரிட்டி இதில் கிடைக்கும். நீங்கள் Ecommerce Business start பண்ண நினைக்கிறீங்கன்னா நிறைய விஷயத்த முன்னாடி பாருங்கள். நான் டிஸ்கரேஜ்லாம் கிடையாது, இது உண்மை. ஏன்னா ஒரு விஷயத்த வெளியேருந்து பார்க்கும்போது ஈஸியாக இருக்கும், ஆனால் உள்ளே பண்ணும்போது தான் நிறைய டிஃபிகல்ட்டிஸ் இருக்கும். நீங்கள் என்னென்ன லெசன்ஸ் லேர்ன் பண்ணியிருக்கீங்க இ காமர்ஸ்ல வந்து, எத்தனை வருஷமாக இ காமர்ஸில் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னு மென்ஷன் பண்ணுங்கள். Thank you so much. Bye bye.